அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்னென்ன வகையில் பொறுமை தேவைப்படுகின்றது, அந்த பொறுமையை மேற்கொண்டவர்களுடைய நிலைகள் என்ன, அந்த வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இந்த மனித சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு உபதேசித்து, ஒரு மனிதன் துயரத்தில் இருக்கும் பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதும் அந்த மனிதன் பொறுமையை மேற்கொள்வதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வயின் ஆகபத்தும் ஃபஆகிபு பிமிஸ்லி மா ஊகிபத்தும் பி. முஃமின்களே, நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அது போன்ற அளவிற்கு நீங்களும் தண்டியுங்கள். வலஇன் சபர்த்தும் லஹுவ கைருல் லிஸ்ஸாபிரின். ஆனால் பொறுத்து கொண்டால், அந்த தண்டிக்கப்பட்டதில் நீங்கள் பொறுத்து கொண்டால் நிச்சயமாக அதுவே பொறுமையாளருக்கு மிக்க மேன்மையானதாக இருக்கும், மேன்மையானதாகும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த வசனம் ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்துள்ளது. இந்த வசனத்தை அல்லாஹு தாலா எதுக்காண்டி இறக்கி வச்சான் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உஹது யுத்த களம் நிறைவுற்று எதிரிகள் வெற்றி களிப்போடு திரும்பிய பின்னால் திரும்பிய பின்னர், அதாவது உஹது களத்துல உஹது களம் போர் வந்து நிறைவுற்று எதிரிகள் வெற்றி களிப்பின் வெற்றி களிப்போடு திரும்பிய பின்னர் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, உயிர் தியாகம் அடைந்த நபித்தோழர்களின் உடல்களை அடையாளம் காண களத்திற்குள்ள என்ன செய்யறாங்க, நுழையிறாங்க. யாரெல்லாம் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறா, யாரெல்லாம் எந்த நிலைமையில இருக்கிறாங்க என்பதை பார்ப்பதற்காக வேண்டி அந்த யுத்த களத்திற்குள்ள என்ன செய்யறாங்க, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நுழையிறாங்க. யுத்த களத்தில் நாலா புறங்களிலும் வீர தியாகிகளின் உடல்கள் சிதறி கிடக்கக்கூடிய ஒரு நிலையில அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்க்கறாங்க. இது தன்னுடைய தோழர்கள் தன்னை பின்பற்றி அல்லாஹுக்காக வேண்டி தியாகம் செய்த அந்த சஹாபாக்கள் சிதைந்து கிடப்பதை ஒரு அகிலத்தின் தலைவர் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க. இன்றைய நிலைகள்ல நாம பார்க்கிறோம், ஒரு சமுதாயத்தின் தலைவராக இருந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சும்மா ஏதோ பேருக்காக வேண்டி சென்று அதற்குண்டான ஒரு நிலைகளில் தான் இறங்காமல் பிறரை பயன்படுத்தி பிறரிடம் அந்த பணிக்கான செயல்முறைகளை செய்யக்கூடிய ஒரு நிலையில் தான் நாம் என்ன செய்யறோம், ஒவ்வொரு மனிதர்களை நாம் பார்க்கிறோம். ஆனா நமக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, களத்திற்குள்ள நுழைந்து யுத்த களத்தில் நாலா புறங்களிலும் வீர தியாகிகளின் உடல்கள் சிதறி கிடந்ததை பார்த்து ஒவ்வொருவரின் உடலையும் பார்க்கின்றார்கள். சிலரின் உடல் அருகே சென்று தூக்கி எடுத்து தங்களின் மடியின் மீது வைத்து சிதைக்கப்பட்ட அந்த உடலினுடைய நிலைகளை அறிந்து அவங்கள தன்னுடைய மடியில தூக்கி வைத்து அவர்களின் கடந்த கால வாழ்வு குறித்து எதிர்கால சுவன வாழ்வு குறித்து பேசினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருங்க இப்படி செய்வா? ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டு கிடக்குறாங்கன்னா, அடிபட்டு கிடக்குறாங்கன்னா சுத்தி நின்று வேடிக்கை பார்ப்பதற்கு பலர் இருப்பாங்க. ஆனா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பாதிக்கப்பட்ட உடலெல்லாம் சிதைக்கப்பட்ட தோழர்களை தங்களுடைய மடியில் ஏந்தியவாறு அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கையை குறித்தும் எதிர்கால சுவன வாழ் வாழ்வை குறித்தும் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க. இறுதியாக ஒரு உடலின் அருகே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற சென்ற வேளையில் ஸ்தம்பித்து அப்படியே நின்று விட்டார்கள்.
ஒரு இறுதியாக ஒரு உடலின் பக்கம் சென்ற மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் ஸ்தம்பித்து அப்படி நின்று நெஞ்சு பொறுக்காமல் அழுகின்றார்கள். அவர்கள் யார் என்றால் அசதுல்லா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் வீர மரணம்தான். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு உலுக்கு உலுக்கியது. அவர்களுடைய அந்த மரண நிலை என்ன செய்தது? ஒரு உலுக்கு உலுக்கியது. காரணம், அவர்களின் வயிறு கிழிக்கப்பட்டு, குடல்கள் அறுக்கப்பட்டு, மூக்கு சிதைக்கப்பட்டு, காதுகள் கிழித்து, தலையை கொய்து, மண்டை ஓட்டை பீத்து எடுத்த நிலைமையில மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் உடலை பார்த்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது விட்டார்கள், ஸ்தம்பித்து நின்று விட்டார்கள். ஆச்சரிய மிகுதியால் இப்படியுமா ஒரு உடலை சிதைப்பார்கள் என்ற அந்த நிலையை பார்த்து அழுது விட்டு சொன்னார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது போன்று எதிரிகளின் எழுபது பேர்களை சிதைக்காமல் விடமாட்டேன் என சமத சபதம் எடுக்கின்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்று என்றால் தாழாத மாநபியின் தோழர்கள் இதுவரை எவரும் நடந்து கொள்ளாத வரலாறு காணாத கொடும் தாக்குதலை அவர்கள் மீது நாங்களும் தொடுப்போம் என்பதாக சஹாபா பெருமக்கள் சூளுரைக்கின்றார்கள். சஹாபா பெருமக்கள் என்ன செய்யறாங்க? சொல்றாங்க, நாங்களும் இதை போன்று அவர்களை நாங்க தாக்குவோம், எங்களுடைய நபிக்கு ஒன்றென்றால் நாங்க தாங்க மாட்டோம், அவர்கள் என்ன சபதம் எடுத்தார்களோ அதே போன்று நாங்களும் என்ன செய்வோம், வரலாறு காணாத அளவிற்கு நாங்கள் சபதம் எடுத்து அவர்களை நாங்கள் என்ன செய்வோம், கொடும் தாக்குதலில் நாங்கள் ஈடுபடுவோம் என்பதாக சொன்ன பொழுதுதான் அந்த இடத்திலேயே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கி வைக்கின்றான். இவ்வாறு நாம மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை நம்ம ஓதி காட்டினோம் அல்லவா, அந்த திருமறை வசனத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கிறான். வைன் ஆகபத்தும் ஃபாகிபு பிமிஸ்லி மா ஊகிபத்தும் பி. முஃமின்களே, நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் எந்த அளவிற்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அது போன்ற அளவுக்கு நீங்களும் தண்டியுங்கள். வலையின் சபர்த்தும் லஹுவ ஹைருல் லிஸ்ஸாபிரீன். பொறுத்து கொண்டால், அந்த நிலைகளையெல்லாம் பார்த்து நீங்க பொறுமையா இருந்தா நிச்சயமாக அதுவே பொறுமையாளருக்கு மிக்க மேன்மையானதாகும், சிறந்ததாகும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தை இறக்கி அருளினான். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கருணையை உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபதத்தை முறித்து கொண்டு சத்தியத்திற்கான பரிகாரத்தை செய்தார்கள். பிறகு தங்களுடைய அருமை தோழர்களான சஹாபாக்களை நோக்கி, நீங்கள் ஆவேசப்பட்டு எதையும் செய்துவிட வேண்டாம் என்று அந்த சஹாபாக்களையும் கட்டுப்படுத்தினார்கள் என்பதாக இந்த வரலாறு தப்சீரை குர்துபி தப்சீரை இப்னு கசீர் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்த அந்த சத்திய சஹாபாக்களை அல்லாஹு தாலா உயர் நிலையில் ஆக்கியது மட்டுமல்லாது, அந்த நிலையை பார்த்து மிகவும் கொந்தளித்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய சஹாபாக்கள் எப்பொழுது திருமறை வசனம் இறங்கியதோ அப்பொழுதே தங்களுடைய அந்த கோபத்தை எல்லாம் தணித்து கொண்டு பொறுமையின் சிகரமாக திகழ்ந்தார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இதே போன்று எத்தனையோ சோதைகள் சோதனைகள் நமக்கும் வரத்தான் செய்து அப்பப்போ நம்ம என்ன செய்யறோம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பொறுமையோடு நாம் இருந்தால் அதற்குண்டான பலனை அல்லாஹ் நிச்சயம் நமக்கு தருவான் அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம பார்க்கிறோம். எல்லாம் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பொறுமைசாலியாக நம்ம அனைவரையும் ஆக்கி நாளை மறுமையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய சஹாபாக்கள் எந்த பொறுமையை மேற்கொண்டு மேல் நிலையை அடைந்தார்களோ அதே போன்ற ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்கு அந்த நல்லோர்களுடன் நாமும் எழுப்பப்படுவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.